ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம் தாங்க பார்க்க போகிறோம். மொத்தம் 25 ஏக்கர் இருக்குது. ஒரு பெரிய பங்களா ஒன்று இருக்குது. லேபர்ஸ் எல்லாம் ஸ்டே பண்ணுற மாதிரியான ரூம் ஒன்று இருக்குது. சுற்றி கல்வேலி போட்டிருக்காங்க. 7 ஏக்கரில் ஹை குவாலிட்டி மாம்பழம் போட்டிருக்காங்க. நல்ல பாத வசதியோடு இருக்குது. 2 போர் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருந்தது, இப்போ கட் பண்ணிட்டாங்க. முதல்ல சொட்டு நீர் வச்சு தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. சுத்தமான செம்மண் பூமிங்க. லோன் இருக்குது. மீதி லேண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எம்டியாக தான் இருக்குது. நீங்கள் ஹை குவாலிட்டியில் வந்து நீங்கள் வந்து சந்தன மரம், செம்மரம் இந்த மாதிரி வந்து ஹை குவாலிட்டி மரங்கள் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ரேட் பார்த்தோம் அப்படின்னா ஏக்கர் 13.5 லட்சம் சொல்கிறாங்க. உடனடி பத்திரம் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, நீங்கள் இந்த இடத்த டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.